நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ. அன்பார்ந்த bakthi oli நேயர்களுக்கு சுவாமிநாத சாஸ்திரி அனந்த கோடி நமஸ்காரங்கள். எல்லாம் அல்ல இறைவனுடைய அனுகிரகத்தினால நம்ம 16 செல்வங்கள் எல்லாம் கண்டிப்பா டெய்லி பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். இப்ப என்ன அப்படின்னா, இந்த காலத்துல மெயினா இருக்க வேண்டியது முக்கியமான விஷயம், எந்த தெய்வத்தை வழிபட்டால், எந்த முறையில வழிபட்டால் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். முதல்ல இதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா கல்யாணம். இந்த கல்யாணம் ஆகாத பெண்கள், கல்யாணம் ஆகாத குழந்தைகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் எளிய முறையில கல்யாணம் ஆகக்கூடிய விஷயத்தை இப்ப சொல்ல போறேன். என்ன சார் எளிய முறை அப்படின்னா, ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொரு ஜோசியர்கள் ஒவ்வொன்றும் சொல்லியிருப்பாங்க. இந்த கோவிலுக்கு போங்க, அந்த கோவிலுக்கு போங்க, இங்க பண்ணுங்க, அண்ணன் பண்ணுங்க, இவ்வளோ ஹோமங்கள் பண்ணுங்க, எல்லாம் பண்ணியும் கல்யாணம் ஆகலை. என்ன பண்றது அப்படின்னா, எளிய முறையில ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு, அதை நம்ம கரெக்டா செய்யணும். அதை கரெக்டா செஞ்சீங்கன்னா 100க்கு 100 நம்ம வீட்டுல கெட்டி மேளம் கொட்டும். ஏன்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவ்வளோ குழந்தைகள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா, ஒன்று கால சர்ப தோஷம், ரெண்டாவது கலத்திரஸ்தான தோஷம், மூணாவது மாங்கல்ய தோஷம், நாலாவது பார்த்தீங்கன்னா கடுமையான செவ்வாய் தோஷம். இதெல்லாம் இந்த பூலோகத்துல இருக்கா? இருக்கு. நம்பினோருக்கு தெய்வம். அப்படிப்பட்ட நம்ம இந்து கலாச்சார பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த வழிபாட்டை ஒழுங்கா செய்யணும். இதை செஞ்சனாலே நம்ம காரியங்கள் அனைத்தும் சக்சஸ் ஆகும். என்ன அப்படின்னா, இப்ப பையன் வெளியூர்ல வேலை பார்க்குறான், ஃபாரின்ல வேலை பார்க்குறான். அதே போல நம்ம ஆத்துல இருக்கிற குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய பாக்கியம் இருந்தும் பண்ண முடியல, எல்லாம் பிஸி. இதுக்கு என்ன பண்றது அப்படின்னா, பல வழிகளை கையாண்டாலும் ஒரு தெய்வம் நம்மளை கை கொடுக்கும். என்ன அப்படின்னா, நம்பாத்து குலதெய்வம். குலதெய்வத்தை மீறி எதுவுமே நடக்காது சார். குலதெய்வம் நினைத்தால் நம்ம குடும்பத்துக்கு நல்ல ஒரு குத்தி விளக்கை ஏற்றி வைப்பார். நல்ல ஒரு குத்தி விளக்கை ஏற்றி வைப்பார் சுவாமி. இரண்டாவதாக தம்பதிகள் ஒற்றுமைகள் விலகி நிற்பாங்க, மனக்லேஷம். இது என்ன அப்படின்னா, ஜாதகம்லாம் நல்லா பார்த்துருப்பாங்க, ஆனா ரொம்ப சங்கடமா இருக்கும். ஜோசியர் சொல்லுவார், நல்லா இருக்குமா, 10க்கு 7 பொருத்தம் இருக்கு அப்படின்ட்டுவாங்க, 8 பொருத்தம் இருக்குன்றுவாங்க. இந்த ஜாதகத்திலே கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கிறது, பொருத்தம் நல்லா இருக்கும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தன்மை உண்டு. ஒவ்வொரு கிரகத்தையும் போய் பார்க்கக்கூடிய நிலைமையில அந்த தம்பதிகளுடைய மனக்லேசங்கள் அகலி நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த பூஜை பண்ணணும். என்ன அப்படின்னா, டெய்லி காலையில எழுந்த உடனே ஒரு 48 நாள் மாமிசங்கள்லாம் சாப்பிட்றவங்க சாப்பிடக்கூடாது, முக்கியமா அதை சொல்லுவேன். இரண்டாவது, இந்த குலதெய்வத்தை எப்படி வழிபட வேண்டும்? குலதெய்வம் ஒன்று ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு வீட்லையும் ரூபமாக இருக்கும், அரூபமாக இருக்கும். ரூபமா இருக்கும்னா கோவில்ல விக்கிரமா வந்து போட்டோலாம் வச்சிருப்பாங்க. சில பேர் வெறும் கல்லை வழிபடுவாங்க, சில பேர் மரத்துல இருக்கிற முனீஸ்வரை வழிபடுவாங்க. சார் எங்க ஊர்ல போட்டோலாம் இல்லை, எதுவுமே, நான் எதை வச்சு என் குலதெய்வத்தை கூப்பிடுறது அப்படின்னா, குத்து விளக்கு இருக்கு இல்லையா, அந்த குத்து விளக்குல 5 முகம் ஏற்றி தாம்பாளத்துல அரிசி வச்சு அந்த அரிசி மேல இந்த 5 முக விளக்கை ஏற்றி குலதெய்வ பேரை சொல்லி போற்றி அப்படின்னு அந்த குலதெய்வ பேரையே போற்றின்னு சொல்லுங்க 108 வாட்டி. ஓம் ஐயனார் அப்பனே போற்றி, ஓ முனீஸ்வரா போற்றி, ஓ மகா வெக்காளி அம்பிகே போற்றி, ஓம் நரசிம்மா போற்றி. இந்த குலதெய்வத்தை அதே பேரையே 108 வாட்டி சொல்லுங்கள். சுவாமி எனக்கு வேத மந்திரம்லாம் தெரியும். அப்ப அம்பாளாக இருந்தால் மகாலட்சுமி சோஸ்திரமோ இல்ல துர்கா அஷ்டோத்திரமோ வாசிக்கலாம். பெருமாளாக இருந்தால் பெருமாளுடைய ஸ்லோகங்கள், சிவனாக இருந்தால் சிவனை போற்றி இருக்கு. உங்க வீட்டு குலதெய்வத்தை முதல்ல வழிபடுங்க. எப்படி கல்யாணம் ஆகுதுன்னு பாருங்க. கௌரி கல்யாண வைபோகமே, ராமா கல்யாண வைபோகமே. கெட்டி மேளம் கொட்டும் சார். எப்படி கெட்டி மேளம் கொட்டிது அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வ பேரே சொல்றது இல்லை யாரும். டெய்லி நீங்க எத்தனை கோவிலுக்கு போங்க சார், சார் இங்க எந்த டிக்கெட்டை புக் பண்றான் திருச்செந்தூர் போறேங்கிறான். வாரா வாரம் திருச்செந்தூர்ல ஒரு ஜோசியர் சொல்லிடுறார், வாரா வாரம் போய் செல்லுங்கள் அப்படின்னா அங்க போயிடுறான். ஆனா திருச்செந்தூர் பக்கத்துல அவங்க வீட்டு குலதெய்வம் இருக்கு, அங்க போக மாட்டேங்கிறான். அப்படியே ட்ரெயினை பிடிக்கிறான், அப்படியே வரான். முருகன்ட்டு ஒரு 2000 ரூபாய் டிக்கெட்டை போடுறான், வரான், அப்படியே பார்த்துட்டு வந்துடுறான். இந்த பக்கம் போறான், மதுரை பக்கம் போறான், இந்த பக்கம் தஞ்சாவூர் பக்கம் போறான், எல்லாம் போட்டும் என்ன. ஆனா இவன் என்ன பண்றான் அப்படின்னா, கடைசி நேரத்துல அவங்க வீட்டு குலதெய்வத்தை கூப்பிடுறதே கிடையாது. நீங்க என்னதான் எந்த ஊர் வேணாலும் போங்க, குலதெய்வத்தை கூப்பிடாமல் ஒருவனும் ஒரு பருக்க வயதுல போட முடியாது. ஏன் இந்த குலதெய்வத்துக்கு அவ்வளவு சக்தி அப்படின்னா, நம்மளுடன் இருக்கக்கூடியது நம்ம தெய்வம் மட்டும்தான் முதல்ல. அதுக்கப்புறம் தான் மற்ற தெய்வங்கள்லாம் வருமா. புராணத்திலே சொல்லப்படுகிறது. குலதெய்வம் என்றால் என்ன அப்படின்னா, நம்ம வம்சாவில சுவாமி கும்பிட்டுருப்பாங்க. சார் இன்னைக்கு எனக்கு என் குலதெய்வம் பேர் தெரியாது சார் அப்படின்னா, நீ உனக்கு இப்போ ஒரு வம்சம் வந்து விட்டது இல்லையா, உனக்கு பையன் இருக்கான் பொண்ணு இருக்கான், கல்யாணம் ஆகல, உனக்கு குலதெய்வ பேர் தெரியலங்கிற, நீ ஒரு கோவிலை தீர்மானம் செய்து கொள். உனக்கு எந்த சுவாமி பிடிக்குமோ அது அன்னிலிருந்து அந்த சன்னதியில போய் சொல்லிடு, சுவாமி உங்களை நான் இன்னிலிருந்து குலதெய்வமா ஏத்துக்கிறேன் சார், எனக்கு பிள்ளையார்பட்டி பிள்ளையார் தான் குலதெய்வமா வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் வந்து மதுரை வீரனை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த சுவாமியை குலதெய்வமா வச்சுக்க போறேன் அப்படின்னா, நேர குலதெய்வம் தெரியாதவர்கள் விரும்பின தெய்வத்தின் வாசலில் நின்று 3 வாட்டி சொல்லணும். சன்னதியில நின்னுண்டு, மதுரை வீரா மதுரை வீரா மதுரை வீரா, நான் உன்னை இன்றிலிருந்து என் குலதெய்வமாக நினைத்து பூஜிக்கப் போகிறேன், என் வம்சத்தை காப்பாற்று. உடனே குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லணும், நான் மறைந்தாலும் என் வம்சங்கள் இந்த தெய்வத்தை குலதெய்வமாக வழிபடுங்கள். இந்த குலதெய்வத்துக்கு சக்தி அதிகம் சார். குலதெய்வத்தை வழிபட்டேன்னா முதல்ல கல்யாணம் நடக்கும். எந்த கோயிலையும் போய் அலையாதீங்க, எந்த பரிகாரம் பண்ண வேண்டாம். வீட்டில் குத்து விளக்கு வைத்து அதுல அரிசி போட்டு தட்டில் நல்லா கோலம்லாம் போட்டு 5 முகம் 48 நாள் காலையிலையோ இல்லை சாயங்காலமோ பூஜை செய்து அம்பாளுக்கு விசேஷமான அந்த குலதெய்வத்திற்கு டெய்லி ஸ்வீட்டாக நைவேத்தியம் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு பாயசம், கேசரி, அல்வா, இப்படி ஏன் இனிப்பை கொடுக்க சொல்கிறோம் என்றால் குலதெய்வம் நம்ம வாழ்க்கையில நிறைய இனிப்பான விஷயங்களை செய்து கொடுப்பார்கள். இதை நீங்க செஞ்சு பாருங்க சார், கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். ஏன் பயப்படுறீங்க? எந்த ஒரு கல்யாணம் நடக்கல, என் பையனுக்கு 30 32 வயசு ஆயிடுச்சு சார், என்ன பண்றது அப்படிலாம் நீங்க கவலைப்படாதீங்க. அடுத்ததாக, எங்க பையன் வெளியூர்ல வேலை பார்க்கறான், நாங்க இந்த வேலையை பார்க்கலாமா? தாய் தகப்பனார் தாராளமா அந்த குழந்தைக்காக பூஜை செய்யலாம், செய்யுங்க. நம்ம வீட்டுல நிறைய ஒரு பெரிய பாக்கியங்கள்லாம் நமக்கு கிடைக்கும். அந்த பையனுக்கே திடீர்னு அந்த யோகம் வந்து கல்யாணம் நடக்கும். ஏன் இந்த விஷயத்தை இப்ப நம்ம இதை சொல்றோம் அப்படின்னா, எவ்வளோ பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை சாமி, ஜாதகத்துல என்ன கோளாறுன்னு தெரியல, நானும் எவ்வளோ ஜோசியத்தை போயிட்டு வந்துட்டேன், லட்ச லட்சமா செலவு பண்ணி ஹோமம் பண்ணிட்டேன், பூஜை பண்ணிட்டேன், பரிகாரங்கள் பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு இது நடக்கலையே அப்படின்னு. ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டு குலதெய்வத்தை இப்படி வழிபடுங்கள். இந்த குத்தி விளக்குல 5 முகம் ஏற்றி நீங்க பூஜை பண்ணி பாருங்க, பிரகாசமா இருக்கும்.
பிரகாசமா இருக்கும் நம்ம வீடும், வியாதி வராது. முதல்ல இப்ப எல்லாத்தையும் விட செலவு அப்படின்னா ஃப்ளைட் டிக்கெட்டை விட ரொம்ப மோசம் நம்ம ஹாஸ்பிட்டலுக்குள்ள என்ட்ரி போடுறதே. நமக்கு ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா உடனே டாக்டர்ஸ் எங்க போனாலும் சரி அந்த பயம் நம்ம உடம்புக்குள்ள வருது. அந்த வியாதிகளை நிவர்த்தி பண்ணுகிறார்கள் மருத்துவத்துல, ஆனா செலவு அதிகமா போகுது. இதெல்லாம் வேண்டாம் நமக்கு. நல்ல பகவான் கொடுத்த இந்த சரீரத்தை நல்லபடியா பிரயோகம் பண்ணி சுவாமியோட நாமதயத்தை சொல்லுங்கள். குலதெய்வ வழிபட்டு குழந்தைகள் கல்யாண பாக்கியத்தை உருவாக்கி கொடுங்கள். இப்ப இந்த விளக்குல ஏன் குலதெய்வத்தை கூப்பிட்டு உட்கார வைக்கிறோம் அப்படின்னு சொல்றோம்னா, அந்த குலதெய்வம் ஜோதிஸ்வரூபமா நம்ம வீட்டுல இருக்கும். எப்படி இந்த பிரச்சனையை தீர்க்கிறது? சாமி என் பையன் ஃபாரின்ல இருக்கான், நாங்க தகப்பனார் தாயார் பூஜை பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். சாமி என் பொண்ணு வேலைக்கு போறா, நைட் ஷிஃப்ட் டே ஷிஃப்ட் மாறி மாறி அவளுக்கு இந்த சுவாமி பேர்ல இருந்த நம்பிக்கையே போயிடுது, அவளுக்காக நான் பூஜை செய்யலாமா? யாரு? தாயார் தகப்பனார் தானே பண்ண போறோம், தாராளமா பண்ணலாம். யார் வேணாலும் யாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணாலும் அந்த காரியம் நல்லபடியாக நடக்கும். தம்பதிகள் இப்ப நிறைய பேர் கல்யாணம் ஆகி ஆத்துக்கார் மெட்ராஸ்ல இருப்பார், ஆத்துக்காரி பெங்களூர்லயோ இல்ல பாம்பேலயோ இல்ல வெளிநாட்டிலயோ இருப்பா. இவங்க கல்யாணம் ஆகி ஒன்று கூடவே இல்லை, வேலையின் நிமித்தத்தினால வெளியில வர முடியல. இவங்க எப்படி சேர்ந்து பூஜை பண்றது அப்படின்னா, தனித்தனியா இருக்கிறவங்க எப்படி இருந்தாலும் ஒரு சின்ன ரூம்லயான சுவாமின்னு ஒரு போட்டோ இருக்கும். அவங்க அங்கிருந்தே விளக்கேத்தி அந்த தெய்வத்தை குலதெய்வத்தை வழிபட வேண்டும். இங்க தம்பதி, இங்க இருக்க கணவர் இந்த ஊர்ல இருக்காருன்னா அவரும் விளக்கேத்தி பூஜை பண்ணணும். இந்த குலதெய்வ வழிபாடை கைவிடாதீர்கள். அடுத்ததாக சுவாமி எனக்கு எல்லாம் இருக்கு, ஆனா இவங்க மனக்லேசம் போகல, அப்பா அம்மா பூஜை பண்ணலாமா? அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண மாட்டாங்க, அவங்க சாமினாலே வெறுக்கிறான், என்ன பண்றது அப்படின்னா அப்பா அம்மா பூஜை செய்யுங்கள். வீட்டுல தாங்க பண்ணணும், கோவிலெல்லாம் நீங்க வர வேண்டிய அவசியமே கிடையாது. வீட்டுல நல்ல குத்து விளக்குல 5 முகம் விளக்கேற்றி டெய்லி அந்த விளக்கை ஏத்தி பூஜை முடிஞ்சோடனே திருப்பி மறுநாளைக்கு நல்லா தொடச்சிட்டு திருப்பி அந்த அரிசி தாம்பாளத்துல வச்சு சுவாமிக்கு குங்குமம் பட்டுலாம் வச்சு விளக்கேத்தி அந்த தெய்வம் குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லுங்கள். 108 வாட்டி போற்றி சொல்லலாம். புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச கல்கண்டோ இல்ல சக்கரை பொங்கலோ பாயசமோ ஏதோ ஒன்று நைவேத்தியம், அந்த குலதெய்வம் உங்களை கண் திறந்து பார்க்கும். எவ்வளவு பெரிய தோஷமா இருந்தாலும் தான் சார் முறியடிச்சிடும் குலதெய்வம். அப்படி ஒரு பராக்கிரமமான சக்தி வாய்ந்த தெய்வம் நம்ம வீட்டுல ஒண்ணு இருக்குன்னா அது குலதெய்வம். அதுக்கப்புறம் தான் இது எல்லாம். சார் எனக்கு திருப்பதி வெங்கடேச பெருமாள் ரொம்ப பிடிக்கும், போடுறான் வாரா வாரம் டிக்கெட்டை போட்டுண்டு, அதே டிக்கெட்டை போட்டுண்டு வாரா வாரம் குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க.
குலதெய்வ கோயிலை போய் பாருங்க, யாரானு குலதெய்வத்தை வேகமா கூப்பிடுறோமா? இல்லவே இல்லையே. குலதெய்வம் இப்பொழுது ஒதுக்கப்படுகிறது எல்லார் வீட்லயும். என்னடா உங்க வீட்டு குலதெய்வம்னா அவன் அப்பாவை பார்க்கறான். கல்யாணம் பண்ணும்போது பையன்கிட்ட போய் கேட்குறான், உங்க வீட்டு குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கோ, குலதெய்வ பேர் என்னடான்னு கேட்டா அவன் அப்பா அங்க நிற்பாரு. அப்பா நம்ம வீட்டு குலதெய்வம் பேர் என்னன்னு கேட்கிறாரு ஐயரு. இதெல்லாம் வந்து இந்த கலியுகத்துல தயவு செய்து நமக்கு எல்லா பொருளும் பகவான் கொடுக்குறார். அன்னைக்கு 100 ரூபா சம்பாதிச்சிருந்தோம், இன்னைக்கு ஒரு மாச சம்பளமே 2 லட்சம் ரூபாய் எல்லாருக்கும். ஆனா அதே வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா அந்த குலதெய்வங்களை திருப்திப்படுத்துதல் வேண்டும். குலதெய்வத்தை எவ்வளவுக்கு எவ்வளோ கூப்பிட்டு பூஜை செய்கிறோமோ அவ்வளவுக்கு நம்மிடம் வந்து சேரும். குலதெய்வம் தான் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கும். ஆகையினால ஆன்மீக நேயர்களே, தாராளமாக எல்லோரும் இந்த பூஜையை செய்யுங்கள். 48 நாள் பண்ணணும். குலதெய்வத்தை விளக்குல ஏற்றி தீப பூஜை செய்து குலதெய்வத்தை போற்றி சொல்லுங்க. 108 வாட்டி அர்ச்சனை தாமரைனாலேயோ இல்லை ரோஜா புனாலேயோ இல்லை மல்லிகைப்பூனாலேயோ அம்மா அந்த சுவாமி அர்ச்சனை பண்ணுங்க. சுவாமி எனக்கு எந்த மந்திரமும் தெரியாது, நான் உன்னை மந்திரமே சொல்லலே வேண்டான்றேனே, உனக்கு ஒரே மந்திரம் என்ன? உங்க குலதெய்வ பேர் என்ன? என் குலதெய்வ பேர் வெங்கடேச பெருமாள் சார். ஓம் ஸ்ரீனிவாசா போற்றி, ஓம் ஸ்ரீனிவாசா போற்றி, போதும். இதையே சொல்லி சொல்லி போடுங்கள். குலதெய்வம் உங்களை பெரிய பெரிய ஆபத்துல இருந்து கூட காப்பாற்றும். அப்படி ஒரு பராக்கிரமான ஒரு பெரிய சக்தி நம்பாத்துல இருக்கு. தயவுசெய்து ஆன்மீக அன்பர்களே, உங்க வீட்டுல இருக்க குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகணும், எல்லாம் ஆகணும் அப்படின்னா, எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா இந்த குலதெய்வ வழிபாடை செய்யுங்கள். அடுத்தது, சுவாமி நான் செஞ்சுட்டே இருந்தேன், எனக்கு நிர்பந்தங்கள், வெளியூர்ல போய் கல்யாணத்துக்கு போகணும், எங்க வீட்டில் கண்டினியூ பண்ண முடியல, எல்லாரும் பூட்டின்னு போறோம், இல்லை நான் போறேன் எங்க வீட்டுக்காரர் இருக்கார், பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். சாமி நாங்கள் 4 நாள் கழிச்சு தான் ஊர்லேருந்து வருவோம், நீங்க 20 நாள் பண்ணியிருக்கீங்க, 4 நாள் வெளியில போயிட்டீங்க அப்படின்னா 5ஆம் நாள்லேருந்து ஆரம்பிக்கும் பொழுது 21ஆம் நாளாக கணக்கெடுத்துக் கொள்ள வேண்டும். விடாம அந்த குலதெய்வம் 48 நாள் பூஜை பண்ண பிறகு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் இதனுடைய சொல்யூஷனை நான் சொல்றேன். ஏன்னா குலதெய்வத்துக்கு சக்தி அதிகம். நீங்க எப்படி வேணாலும் நினைச்சுங்க, கண்டிப்பா குலதெய்வத்தை கூப்பிட்டு வழிபடுங்கள். நம்ம வீட்டுல கண்டிப்பா கெட்டி மேளம் கிடைக்கும். அதே நேரத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தம்பதிகள் ஒன்று கூடுவார்கள். குடும்பத்துல பொருளாதார நிலை உயரும். ரெண்டாவது, நம்ம சாப்பாடு கஷ்டம் இருக்காது. குலதெய்வம் நமக்கு சாப்பாடு போட்டுட்டே இருக்கும். ஆகையினால ஆன்மீக நேயர்கள் எல்லோரும் இந்த குலதெய்வத்தை எப்படி பூஜை செய்யணுங்கிற முறை சொல்லியிருக்கேன். அதே மாதிரியே செய்து நம்ம குழந்தைகளுக்கு அதிசீக்கிரமா கல்யாணத்தை பண்ணுவீங்கள். கௌரி கல்யாண வைபோகமே, மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுராஜா சார்வபூமாய மங்களம். ஜானகீகாந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராமா.